الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقانه الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: ما عمل آدمي من عمل يوم النحر أحب إلى الله أحب إلى الله من إهراق الدم، إلى آخر الحديث. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுகின்ற நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாஹுவை தவாப் செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், தவாப் செய்யாமல் அதற்காக ஏங்குபவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை இல்லமாம் கஅபத்துல்லாஹுவை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஹஜ்ஜி உம்ராவின் வழியாக அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இவ்வாண்டு ஹஜ்ஜிக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகளின் ஹஜ்ஜை ஹஜ்ஜை மக்பூலாக, அவர்களின் உம்ராவை உம்ரத்தை மக்பூலாக ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களுக்கு பரிபூர்ணமான ஆஃபியத்தையும் சிஹத்தையும் சக்தியையும் கொடுத்து அவர்கள் சென்றதை விட நன்கு ஆரோக்கியமாக நிறைய நன்மைகளை பெற்ற நிலையில் அன்று பிறந்த பாலகர்களாக அவர்கள் அவர்களின் இல்லம் திரும்பி வர அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, பயானை தொடங்கும் முன்பு பள்ளி காலியாக இருப்பதால் வெளியில் உள்ள நபர்கள் அல்லாஹ் ரசூலுக்காக உள்ளே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காரணம், மேலே பார்த்து பேச வேண்டும், மேட்டை பார்த்து பேசிவிடக்கூடாது என்பதற்காக. ஆகையினால் அல்லாஹ் ரசூலுக்காக உள்ளே வந்துவிடுங்கள், சற்று பார்த்து பேசுவதற்கு வசதியாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனிதமான இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து பத்து நாட்களில் நம்மை அமர வைத்துள்ளான். ஓரிரு நாட்களில் ஈதுல் அத்ஹாவுடைய அந்த பெருநாள் நம்மை வந்து சேர காத்திருக்கிறது. புனிதமான நாட்கள், நிறைய அமல்களை நாம் செய்ய வேண்டிய நாட்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பது நாட்களும் நோன்பு வைத்துள்ளதாக ஹதீஸின் செய்தி நமக்கு பேசுகிறது. இப்படியானால் நல்லதொரு நாளாக இது அமைந்திருக்கின்றது. நாளைக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அரபாவுடைய நாள். அந்த அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது சுன்னத். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்வார்கள், சியாமு யௌமி அரஃபத அஹ்தஸிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வ ஸனத்தல்லதி பஅதஹு. அரஃபாவுடைய நோன்பை குறித்து நான் ஆதரவு வைப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பொதுவாக குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்னாலே அதற்கு கருத்து உறுதியாக கிடைக்கும் என்பதுதான். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய யூகங்கள் தான் சில சமயத்தில் பொய்த்து போகலாம். ஆனால் அல்லாஹ் ரசூலுடைய அந்த வார்த்தைகள் கிடைக்கலாம், ஆதரவு வைக்கிறேன் என்பதாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் வரக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு நமக்கு பெருமக்கள் விளக்கம் செல்லும் போது உறுதியாக கிடைக்கும் என்பதை தான் அல்லாஹ் அப்படி சொல்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்க அப்படின்னு நமக்கு விளக்கம் சொல்றாங்க. அப்படியானால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வார்கள், அஹ்தஸிபு அலல்லாஹி, நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன், நம்முடைய முன் சென்ற ஓராண்டு கால பாவங்களை, இனி வர இருக்கின்ற ஓராண்டு கால பாவங்களை அந்த அரஃபாவுடைய நோன்பு நிவர்த்தி செய்து விடும், இல்லாமலாக்கிடும் என்று சொல்வார்கள். ஹதீஸிற்கு விளக்கம் செல்லக்கூடிய ஷாரிஹீன்கள், முஹத்திஸீன்கள், அது எப்படி பின்னால் வரக்கூடிய ஒரு ஆண்டிற்கு அது எப்படி பரிகாரமாக அமையும், அதுதான் இன்னும் வரவே இல்லை என்று சொன்னால் அது ஒரு துஆவுடைய வார்த்தையும் கூட. இன்னும் அடுத்த ஆண்டுகள் நாம் வாழ இருக்கிறோம், அந்த அடுத்த ஆண்டுகளில் நாம் செய்கிற அந்த சிறிய பாவங்களும் அரஃபாவுடைய நோன்பின் வழியாக மன்னிக்கப்படுகிறது என்பது நமக்கு சுப செய்தியாக அமைந்துள்ளது. இஸ்லாமிய பெரியவர்களை, இன்ஷா அல்லாஹ் ஊரில் எல்லோரும் ஆண்கள் பெண்கள் நாம் அதை சுன்னத்தான நோன்பு என்று சாதாரணமாக எண்ணி விட்டுவிடாமல், நபிலான நோன்பு என்று ஒரு சிந்தனையோடு விட்டுவிடாமல் கண்டிப்பாக நாம் நோன்பு நோக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை பகலில் நோன்பு, நாளை நைட்டு நாம சகர் வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க இந்த ஒரு நோன்புக்கு ஈராண்டு கால பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னாங்கன்னு சொன்னா சொல்றாங்கன்னு சொன்னா நமக்கு வந்து பாவங்களுக்கான பரிகாரம் தேவைதான். நாமும் ஒரு நாளைக்கு எத்தனையோ பாவங்களை செய்கிறோம். அந்த பாவங்களுக்கான பரிகாரமாக இந்த நோன்பு அமையும் என்று சொன்னால் நாம் ஏன் அந்த வாய்ப்பை தவற விடாமல் அதை நாம் பயன்படுத்தக்கூடாது? இஸ்லாமிய பெரியவர்களை, இன்ஷா அல்லாஹ் நாளை நைட்டு சஹர் வைக்கக்கூடிய ஒரு நேரம், நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பகல் பொழுதில் நாம் நோன்பாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பின்பற்றுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, தியாகம் என்பது எல்லா காலங்களிலும் மதிக்கப்படுகிற ஒரு பண்பு, எல்லா சமயத்தவரிடத்திலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு பண்பு, எல்லா மதங்களிலும் அது போற்றப்படக்கூடிய ஒரு பண்பு. சங்க காலத்தில் தொடங்கி சமீப காலம் வரை, ஏன் இனி வரக்கூடிய காலங்களிலேயும் ஒரு தியாகம் என்பது, அர்ப்பணிப்பு என்பது மக்களால் போற்றப்படுகிறது. ஒரு மனிதர் எந்த லட்சியத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறாரோ அந்த அந்த லட்சியத்தை அவர் அடைந்தே தீருகிறார். தூக்கத்தை அர்ப்பணிப்பவர் பரீட்சையிலே நிறைய மார்க்குகளை பெறுகிறார். இது உண்மையா இல்லையா? ஒரு மனிதர் தான் ஒரு ஒரு மாணவர் தன்னுடைய அந்த பரீட்சையிலே அதிக மதிப்பெண்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் என்று ஆசைப்பட்டால் அவர் கூடுதல் நேரங்கள் ஒதுக்கி படிப்பார். அந்த கூடுதல் நேரங்கள் அவர் ஒதுக்குறது எப்பன்னு பார்த்தா ராத்திரியில தான் தூக்கத்தை அவர் சற்று தொலைக்கிறார். அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், மன் தலபல் உலா சஹிரல் லயாலி. உயர்வை தேடுபவர், கல்வியிலே உயர்வை தேடுபவர் ராத்திரி விழிக்கட்டும் என்று சொல்றாங்க அந்த கவிதை. அப்படியானால் யார் தூக்கத்தை தொலைக்கிறாரோ, தூக்கத்தை அர்ப்பணிக்கிறாரோ அவர் கல்வியிலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறார். யார் ஓய்வை அர்ப்பணிக்கிறார், ஓய்வு ஒன்று எடுத்துக்கிறாம ராப்பகல் அவருடைய உடல் ஆரோக்கியத்தை சற்று கவனிப்பதோடு அதிகப்படியான ஓய்வுகளை தவிர்த்துக் கொண்டு யார் வேலையிலே தன்னுடைய காரியத்தில் அவர் கண்ணும் கருத்துமாக இருப்பாரோ அவரது தொழிலில் அவர் கொடிகட்டி பறக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ பெரிய பெரிய டெக்ஸ்டைல்ஸ்கள், பெரிய பெரிய கடைகள் அது உயர்ந்து இருப்பதற்கு காரணம் அதிலே உண்டான முதலாளியாக இருக்கக்கூடிய நபர் அவர் நிறைய ஓய்வுகளை தொலைத்திருப்பார். கல்யாணம் கச்சேரிகளுக்கு அவரால் செல்ல முடியாது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட அவர் வீட்டில் அமர்ந்திருக்க மாட்டார், கடைக்கு போவார். அது பேராசையின் வெளிப்பாடு என்று நாம் விளங்கிவிடக்கூடாது. தொழிலில் அவர் முன்னேற வேண்டும், கொடிகட்டி பறக்க வேண்டும், வெற்றி சிகரத்தை அடைய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்படியானால் ஓய்வுகளை பயன்படுத்துபவர்கள், ஓய்வு நேரத்தையும் கூட அர்ப்பணிக்க முன் வருபவர் அவர் தொழிலில் வெற்றி பெறுகிறார். சுயநலத்தை யார் துறந்து விடுகிறாரோ, சுயநலத்தை யார் விட்டு விடுகிறாரோ, அதிலே அவர் வந்து ஒரு அர்ப்பணிப்போடு இருக்கிறார். அவர் சமூகத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்று ஒரு கட்டத்தில் சமூகத்தின் தலைவராக மாறுகிறார். சமுதாயத்தின் தலைவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் அப்படி இருந்திருக்கிறார்கள். சுயநலத்தை தொலைத்து விட்டு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள்.
இன்றும் அதே கான்செப்ட் தான். ஒரு மனிதர் தலைவராகணும் என்று விரும்பினால், ஒரு மனிதர் மக்களின் தலைவராக விரும்பினால் அவருடைய சுயநலம் தொலைக்கப்பட வேண்டும், பொது நலனில் அக்கறை காட்டப்பட வேண்டும். ஒரு இடத்துல ஒரு ஆள் நம்ம தலைவராக போடலாம் என்று யோசிக்கிற போது அவங்க பார்க்கக்கூடிய அந்த முதல் கண்டென்ட் அவருக்கு வந்து ஒரு பொது நல சோசியல் மைண்ட் உண்டா, பொது நல சிந்தனை உண்டா என்று பார்ப்பார்கள். காரணம், அந்த நலன் உள்ளவர் தான் தலைவராக இருப்பதற்கு சகல தகுதிகளும் பெற்றவர். அப்ப இப்படி சுயநலத்தை அர்ப்பணிப்பவர், தியாகம் செய்பவர் பொது வாழ்க்கையிலே உயர்வதோடு தலைவர் என்கிற அந்த பதவியை அவர் அடைகிறார். இப்படி யதார்த்தமாகவே காலம் முழுக்க, வரலாறு முழுக்க நாம் பார்க்கிற போது தியாகங்கள் என்பது ஒரு மனிதனை உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு வந்துவிடும். இப்ப நாம் நம்முடைய இஸ்லாத்திற்குள் வரும். இஸ்லாத்திலே அல்லாஹும் ரசூலும் நம்முடைய எல்லா காரியங்களிலும் அர்ப்பணிப்பை எதிர்பார்க்கிறார். ஒரு சிறிய அமலை நாம் செய்தாலும் மன ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். சடங்கு சம்பிரதாயத்துக்காக அதை நிறைவேற்றாமல் அதன் மீது ஒரு தனிப்பெரும் ஆர்வம் கொண்டு தியாக சிந்தனையோடு அதை செய்தால் அதற்கான மதிப்பு மரியாதையும் அல்லாஹ்விடத்தில் உயர்கிறது. அந்த வரிசையில் வந்ததுதான் நாம் இந்த பிறை பத்தாம் நாள் என்று கொடுக்கின்ற அந்த குர்பானி என்கிற தியாக அமல். தியாகத்தினுடைய வெளிப்பாடு வெறுமனே ஒரு நானூறு ரூபாய்க்கு நாம் வந்து ஒரு மாட்டிறைச்சி வாங்கி வரலாம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஏறத்தாழ நாற்பதாயிரம் ரூபாய் செலவழித்து, அது கம்மி நான் சொல்வது, நாற்பதாயிரம் ரூபாய் செலவழித்து ஒரு மாட்டை வாங்கி அதிலே நம்முடைய குடும்பத்தில் ஏழு நபர்களை இணைத்து நாம் அதை அறுத்து பலியிடுவோம் என்று சொன்னால் அங்கே முழுக்க முழுக்க நம்முடைய உள்ளத்தில் இருப்பது நான் அல்லாஹுக்காக இதை செய்கிறேன், தியாக சிந்தனை தானே தவிர வேறு எந்த ஒரு பேரோ புகழோ அந்தஸ்தோ அல்ல. அவர் நினைத்தால் அப்படி இருக்க வேண்டியதில்லை. இந்த குர்பானியினுடைய அமலை தவிர மற்ற எங்கெல்லாம் ஆடு மாடுகள் அறுக்கப்படுகிறது அதெல்லாம் விற்பனைக்காக மட்டும்தான் அறுக்கப்படுகிறது. கறிக்கடைகளிலே ஆடு மாடுகளை அறுக்கிறார்கள். ஏன்? அதில் உண்டான அனைத்து பொருளிலும் காசு பார்ப்பதற்காக. எதையெல்லாம் காசாக்க முடியுமோ, கொழுப்பாகட்டும் அல்லது வேறு ஏதேனும் நுரையாகட்டும், அனைத்தையும் அவர்கள் காசாக ஆக்க முன் வருகிறார்கள். அது ஒரு வியாபாரம். ஆனால் குர்பானி என்கிற அமலில் வியாபார சிந்தனை இல்லை. அதில் ஒரு இறைச்சி துண்டை நாம் விற்றுவிடக்கூடாது காசு. முழுக்க முழுக்க ஒரு தர்மம். நம்முடைய குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்குமாக நாம் அதை மூன்றாக பிரித்து தர்ம சிந்தனையோடு நாம் வழங்க நாம் அதை வழங்குகிற ஒரு அமல் தான் குர்பானி என்கிற அமல். அப்ப அதிலே தியாகம் என்பது வெளிப்படுகிறது. இந்த தியாகத்தை தொடங்கி வைத்தவர்கள் ஹஜ்ரத் ஹலீலுல்லாஹி சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் தான் இந்த தியாகத்தை தொடங்கி வைக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு நூத்தி இருபது வயது அடைகிற போது அல்லாஹ் குழந்தையை கொடுக்கிறான், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஆண்மகனை. அந்த ஆண்மகன் நடந்து பழகிற அந்த வயதை அடைகிறார், பருவத்தை அடைகிறார். பொதுவாகவே குழந்தைக்கு வந்து கை குழந்தையாக இருப்பதை விட அந்த அந்த குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒரு தனி மகிழ்ச்சி. நம்ம கூட அவர் நடந்து வருவார் பள்ளிக்கு, எங்க போனாலும் கூடவே வருவார். அப்ப அந்த பருவம் என்பது ரசிக்கத்தக்க பருவம், பிரியம் கொள்ளத்தக்க ஒரு பருவம். அந்த பருவத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்க மகனை வந்து அறுத்து பலியிடுங்கன்னு அல்லாஹ் கனவின் மூலமாக காட்டுகிறார். நபிமார்கள் எல்லோருமே சோதனையில் வெற்றி பெற்றார்கள், அதை நாம மறுப்பதற்கு இல்லை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வந்தது பெரிய சோதனை. அந்த ஆண் மகனை அறுத்து பலியிடும்படி சொன்னபோது அவர்கள் கொஞ்சமும் தயங்கல. ஒரு நாள், இரண்டு நாள், மூன்றாம் நாள் அவர்கள் கனவை உறுதிப்படுத்திக் கொண்டு புறப்பட்டு விட்டார். இது அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிடித்து விட்டது என்று பாருங்கள். அல்லாஹ்வுக்கு நம்முடைய உயிரோ, நம்முடைய உடைமைகளோ, நம்முடைய காசு பணங்களோ அவனுக்கு அவசியம் இல்லை. அவனிடத்தில் உள்ளது உள்ளது கசானாக்கள், பொக்கிஷங்கள் அவனிடம் உள்ளது. அவனே நமக்கு தருகிறான். அவன் போடுகிற பிச்சை தான் நம்மிடத்தில் உள்ள காசு பணங்கள். நாம் ஒன்றும் அதை நாம சம்பாதித்ததாக எண்ணிவிடக் கூடாது. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் எங்கெல்லாம் தர்மம் வழங்கும்படி சொல்கிறான் அங்கெல்லாம் இந்த வார்த்தையை சேர்த்து சொல்வான், நான் கொடுத்ததிலிருந்து நீங்கள் கொடுங்கள், நான் கொடுத்ததிலிருந்து அவர்கள் கொடுப்பார்கள். وَيُنْفِقُونَ مِمَّا رَزَقْنَاهُمْ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. நாம் அவங்களுக்கு என்ன கொடுத்தோமோ அதிலிருந்து செலவழிப்பார்கள். அல்லாஹ் என்ன தத்துவத்தை ஒழித்து பேசுகிறான்? உங்களின் காசு உங்களின் காசு அல்ல, நான் கொடுத்தது. அப்ப அல்லாஹ் கொடுத்ததை நாம் அல்லாஹ்வுக்காக கொடுக்க முன் வரும்போது ஒரு பெரிய தியாக சிந்தனை, அது அல்லாஹ்வுக்கு மிக ஒரு உயர்ந்த நெருக்கத்தை பெற்றுத் தருகிறது. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குழந்தையை அறுப்பதற்காக வந்தார்கள். அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்து போனது. அவ்வளவு மகிழ்ச்சி அல்லாஹ்வுக்கு. அதற்கு அல்லாஹ் ரெண்டு கிஃப்ட்டுகளை கொடுத்து. பொதுவாகவே அல்லாஹ்வுடைய பழக்கமே அதுதான். நாம் கொஞ்சம் முன் வந்தால் அல்லாஹ் நிறைய நம்மக்கிட்ட நெருங்குறான். நாம் நடந்து வந்தால் அல்லாஹ் நம் பக்கம் ஓடி வருவதாக ஹதீஸ் குதுசி விளங்குவது சிரமம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அதிலே ரப்புடைய நெருக்கம் ஜாஸ்தி. நாம் ஒரு ஜான் வந்தால் அல்லாஹ் ஒரு முழம் வருகிறான். விளங்கல இல்லை, நம்ம ஒரு ஜான் வரணும்னா ஒரு எட்டு நடந்து வரணும்னு வச்சுக்கோங்களேன். அல்லாஹ் நம்ம பக்கம் ஓடி வர்றான்னா என்ன பொருள்? நீ அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் முன்வா, அல்லாஹ் உன் பக்கம் அதிகம் வருகிறான். அப்ப அல்லாஹ்வுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுத்து பலியிடுவதனால் அவனுடைய அந்தஸ்து உயர்ந்து விட்டது என்று கருத்தல்ல, உயரப்போகிறது என்று பொருள் அல்ல. அல்லாஹ் அங்கே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு உண்மையான நேசத்தை, பிரியத்தை அல்லாஹ் சோதிக்க. அதுவரை அவர் ரப்பின் மீது காதல் கொண்டிருந்தார். மகன் வந்ததும் மகனின் மீது கொஞ்சம் கொஞ்சம் சாயல் ஏற்படுகிறது, மாயல் ஏற்படுகிறது. அது அல்லாஹ் சோதிப்பதற்கு அந்த குழந்தையை அறுத்து பலியிடுங்கன்னு சொன்னார். அப்ப அந்த இடத்தில் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அல்லாஹ்வுக்காக அந்த குழந்தையை அறுக்க முன் வருகிறார்கள். எந்த அளவுக்குன்னா அதை கெடுக்க நினைத்த ஷைத்தானை கூட கல்லெறிந்து விட்டார். கொஞ்சம் தடுமாறி நிக்கல. ஆமா இல்ல, நீ சொல்றது சரிதான், அது ஏன் அல்லாஹ் வந்து என்கிட்ட போய் மகனை கேட்கணும், ஒருவேளை கனவா இருக்காது, அது வந்து ஏதாவது ஒரு கற்பனையா இருக்கு அப்படின்னு அவங்க தயங்கி நிக்கல. தூரப்போ சைத்தானை என்று விரட்டி விட்டார்கள். இன்றும் கூட ஹாஜிகள் அந்த அமலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜமாத்துகளிலே கல்லெறிவதை, அந்த மூன்று சைத்தான்களுக்கு கல்லெறிவது. இன்னைக்கு என்னங்க அந்த அமல் இருக்குது? கல்லெறிஞ்சா சைத்தான் மட்டும் போயிடலாம், யாரும் கோச்சிக்கிறாங்க, உங்களை சொல்லலை, நான் என்ன சொல்லிக்கிறேன், அந்த மூன்று கல்லை மூன்று சைத்தானுக்கு கல்லெறிவதால் என்னை விட்டு சைத்தான் போய்தான் என்று பொருளா? இல்ல. அல்லாஹுடைய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச அந்த அமல் அல்லாஹுக்கு பிடிச்சிருந்துச்சு. பரவாயில்லையே, கனவை நினைவாக்கும் விதமாக, என்னுடைய உத்தரவை அது உருவகம் கொடுக்கும் விதமாக அதை கெடுக்கிற சைத்தானை கூட விரட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹுக்கு பிடிச்சு போனது. ஹாஜிகளுக்கு அல்லாஹ் அது ஒரு வாஜிபான அமலாக ஆக்கிவிட்டான். ஜமராத்துகளில் கல்லெறிய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். கை அப்ப அல்லாஹுக்கு அதை பிடித்ததினால் அல்லாஹ் ரெண்டு பகரங்களை கொடுத்தான். ஒன்று, அந்த அமலை அல்லாஹ் வேறு உருவம் கொடுத்து உலகம் உள்ளவரை அல்லாஹ் அதை ஹயாத்தாக்கினான். அவர்கள் குர்பானி கொடுக்க முன் வந்தார்கள், அந்த அமலை அல்லாஹ் அதற்கு வேறொரு உருவம் கொடுத்து, ஐ மீன் சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடை இறக்கி வைத்து அந்த அமலை அல்லாஹ் ஹயாத்தாக்கினான். உலகத்திலே எத்தனை பேர் எத்தனை அமல் செய்கிறாங்க, அந்த அமலெல்லாம் அடுத்த அடுத்த ஆண்டோ அல்லது அடுத்த நூற்றாண்டோ அது இருக்குதான்னு சொன்னா இல்லை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தியாகம் என்பது அடுத்து பலியிட முன் வந்தது என்பது அன்றிலிருந்து இன்று வரை குர்பானி என்கிற பெயரிலே ஆட்டையோ அல்லது மாட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ அறுத்து பலியிடக்கூடிய அமலாக இன்று வரை இருக்கிறது. இது கியாமத் வரை. இதைத்தான் அல்லாஹ் சொல்லும்போது வல்புதுன ஜஅல்னாஹா லக்கும் மின் ஷஆயிரில்லாஹ், குர்பானியில் அறுத்து பலியிடக்கூடிய ஒட்டகங்கள் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களாக ஆக்கியதாக சொல்கிறான். இஸ்லாமிய பெரியவர்களே, முதல் கட்டமாக அல்லாஹ் அந்த அமலை ஹயாத்தாக்கினான். நாமளும் நிறைய அமல்கள் செய்கிறோம், அந்த அமல் நம்மில் ஹயாத்தாகுவதே பெரிய பாடு. இதில் சமுதாயத்தில் அந்த அமல் ஈடுபடுவது என்பது, சமுதாய மக்களால் பின்ப பின்பற்றப்படுவது என்பது அது நம்முடைய இஹ்லாஸை பொறுத்து அமைகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மன தூய்மை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கட்டுப்பாடு, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை அவர்களுடைய அந்த அமலை உலகம் உள்ளவரை ஹயாத்தாக்கி. இது ஒன்றாவது. இரண்டாவது, அவர்களின் புகழ் ஓங்கியது. ஒன்று, அவர்களுடைய அந்த அமல் வந்து கியாமத் வரை நடைமுறையில் இருந்து அல்லாஹ் அப்படி ஆக்கிட்டான். இரண்டாவது, அவருடைய புகழை அல்லாஹ் ஓங்க செய்தான். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் நம்மை மறந்தால், அல்லது வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் கட்டிய மனைவியை மறந்தால், அவர் தொழுகையாளியாக இருந்தால் அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை மறக்க முடியாது, மறக்க முடியாது. தொழுகையாளியாக இருக்கும் பட்சத்தில் அவரையே அறியாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு துவா செய்கிறார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد என்று சொல்லிதான் அவரால் தொழுகையிலிருந்து வெளியே வர முடியும். அப்படியானால் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐந்து தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நாம் சொல்லுகிறோம் என்றால் இது அவர்களின் புகழை அல்லாஹ் கியாமத் வரை ஓங்க செய்ததற்கான அடையாளம். வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய புகழை பின்னோர்களிலே நாங்கள் தனிப்படுத்தினோம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதனுடைய பின்னணி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த குர்பானியினுடைய அமல் தான். அப்ப நம்ம அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுக்க முன் வந்தால் அல்லாஹ் நமக்கு தருவது இரண்டு. ஒன்று, நம்முடைய புகழை அல்லாஹ் ஓங்க செய்கிறான். நாம தயாராகிவிட்டால் போதும், குர்பானி கொடுக்க தயாராகிவிட்டாலே அல்லாஹ் வந்து பெரும் அன்பளிப்பை தருவதோடு நம்மகிட்ட வந்து அல்லாஹ் பெருசாக சோதிக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் இடத்துல அல்லாஹ் என்ன சொன்னான்? நீங்க உங்க பிள்ளை, அதுவும் கை குழந்தை தான், உங்க பிள்ளையை நீங்க வந்து ஒரு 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 பெட்டியில வச்சு நைல் நதியில போட்டுருங்க. நைல் நதினா இதனோண்டு மதகு இல்லை, அது அதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல கடல்னு சொல்றான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல நைல் நதியை கடல் கடல் என்கிற வார்த்தையை கொண்டுதான் பிரயோகப்படுத்துகிறான். அப்ப அந்த கடலில் போட்டு விடும்படி அல்லாஹ் சொல்றான். அவங்க கொஞ்சம் தயங்க தான் செஞ்சாங்க. அல்லாஹ் சொன்னா, ஏன் வாக்கு நீ போட்டீங்கன்னா உன் குழந்தை ஹயாத்தை அவருக்கு திரும்ப கிடைக்கும். ஒரு அர்ப்பணிப்பு தான் அவங்க செஞ்சது. பெத்த பிள்ளையை கடல்ல அந்த பெட்டியில வச்சு நைல் நதியில போட்டாங்க. இந்த ஒரு அமல் அல்லாஹ் எவ்வளவு பிடிச்சி போனதுன்னா அல்லாஹ் டபுளா கொடுக்கிறான். ஒண்ணு, மூசா அலைஹிஸ்ஸலாமை ஹயாத்தாக திரும்ப கொடுக்கிறான். இரண்டாவது, நபியாக ஆக்கி கொடுக்கிறான், ரசூலாக ஆக்கி கொடுக்கிறான். அதுவும் வேதம் வழங்கப்பட்ட நபியாக ஆக்கி கொடுக்கிறான். வேதம் வழங்கப்பட்ட நபியாக நீ யோசிக்கணும். ஒரு அமல் நாம் அல்லாஹ்வுக்காக செய்ய முன் வரும்போது அல்லாஹ் நமக்கு டபுள் என்பது ஸ்டார்டிங், அதை தாண்டி பல கட்டமாக அல்லாஹ் தருகிறான். இவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் நபியாக ஆக்குறான். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய அந்தஸ்துள்ள ஒரு நபியாக, தன்னுடன் பேசக்கூடிய வாய்ப்பு பெற்ற நபியாக, தன்னுடன் நபிமார்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்த்து வேற எந்த நபியும் அல்லாஹ்விடத்தில் பேசினதில்லை. கலீமுல்லாஹ் அவருடைய பட்ட பெயரை அல்லாஹ்விடத்தில் பேசிய நபி என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பட்ட பெயர். அப்ப அவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைத்ததனுடைய பின்னணியில் இருப்பது அவருடைய தாயாரின் தியாகம். இப்ப நம்ம நாயகத்தினுடைய வரலாற்றுக்குள்ள வருவோம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி மார்க்கத்தை காப்பாற்ற, முஸ்லிம்களின் துயர் துடைக்க சொந்த ஊரிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. மக்கா எப்படிப்பட்ட ஊருன்னு நமக்கு தெரியும், நம்ம ஊர் மாதிரி இல்லை. அது காபத்துல்லாஹ் இடம்பெற்ற ஊர். அந்த ஊரில் வசிப்பது பெரிய பாக்கியம். இந்த காபாவை கண்கொள்ளா கண்கொள்ளாத நிலையில் பார்த்து கொண்டே இருப்பது பெரிய பாக்கியம். அந்த ஊரில் இருந்தவர்கள் அல்லாஹுக்காக அதை துறந்து போனார்கள். இதுதான் அந்த தியாகம். அதை துறந்து போனார்கள், திறந்து அல்ல, துறந்து போகிறார்கள். அந்த துறந்து போனது அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிடித்து போனதுன்னு சொன்னால், அவர்கள் புகுந்த ஊரிலும் மரியாதை.
எந்த ஊரில் அவர்கள் புகுந்தார்களோ சென்றடைந்தார்களோ மதீனா, அங்கேயும் மரியாதை. தாஜ்தாரை மதீனா, உருதுவிலே சொல்வார்கள், தாஜ்தாரை மதீனாவாக ஆனார்கள். மதீனத்தின் ராஜாவாகத்தான் அங்கே புகுந்தார்கள், அகதியாக போகவில்லை. உலக வரலாற்றிலேயே ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு ஒருவர் நுழைகிற போது அகதியாக இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்களால் மதிக்கப்படக்கூடிய நபராக நுழைந்தது நம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் சஹாபாக்களும் தான். இப்ப நபி அவர்கள் புகுந்த ஊரிலும் கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்தான். முதல் கட்ட பரிகாரம். இரண்டாவது, சொந்த ஊரையும் அல்லாஹ் திரும்ப கொடுத்தான். எந்த ஊரை விட்டு சென்றார்களோ அந்த ஊரையும் அல்லாஹ் ஒரு எட்டு ஆண்டு கால இடைவெளியில் அவர்களுடைய சொந்த ஊராக ஆக்கி தந்தான். இது அந்த ஹிஜ்ரத்திற்கு, அந்த அர்ப்பணிப்புக்கு அல்லாஹ் கொடுத்த மரியாதை. இப்ப இஸ்லாமிய பெரியவர்களே, ஒரு மனிதர் அல்லாஹுக்காக ஒன்றை தியாகம் செய்ய முன் வந்தால் அந்த தியாகத்தினுடைய மதிப்பு மரியாதையும் தனி. ஒரு மனிதர் அல்லாஹுடைய பாதையில் உயிர் நீத்தார் என்று சொன்னால் ஷஹீதாக ஆகிறார். ஷஹீதுடைய அந்தஸ்து நாம புரிஞ்சுக்கிட்டாலே அதுபோலதான் எல்லா தியாகிகளுக்கும் அல்லாஹ் அந்தஸ்தை தருகிறான். ஷஹீதுக்கு அல்லாஹ் தஆலா ஆறு விதமான தன்மைகளை அவர்கள் ஷஹாதத்தை பெற்றதும் கொடுக்கிறான். ஆறு விதமான தன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். முதல் கட்டமாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அவருடைய இருப்பிடம் அவருக்கு சொர்க்கத்தில் காண்பிக்கப்பட்டு அவருடைய நரகத்தினுடைய இருப்பிடத்திலிருந்து அவருக்கு ஈடேற்றம் கொடுக்கப்படுகிறது. கியாமத் நாளுடைய அந்த திடுக்கம், என்ன நடக்குமோ என்று தெரியலன்னு சொல்லி ஒரு திடுக்கம் ஏற்படுவதில்லை. இந்த திடுக்கத்திலிருந்து அவருக்கு அபயம் கொடுக்கப்படுகிறது. அவருடைய தலையிலே வகார், கண்ணியம் என்கிற ஒரு கிரீடம் வைக்கப்படுகிறது. அவருக்கு எழுபத்தி ரெண்டு ஹூரிலின் பெண்கள் மனமுடித்து கொடுக்கப்படுகிறார்கள். அவருடைய குடும்பத்தில் எழுபது நபர்களுக்கு அவருடைய ஷஃபாஅத் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒரு ஷஹீதுக்கு அல்லாஹ் தருகிற அந்த என்ன காரணம்? அவருடைய அந்த தியாகம் தான். இப்ப இஸ்லாமிய பெரியவர்களே, தியாகம் என்பது எல்லா காலங்களிலும் போற்றப்படுகிறது. அல்லாஹ்விடத்தில் ரசூலிடத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய இந்த காலத்திலும் கூட நாம் அல்லாஹுக்காக ஒரு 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 பொருளை, நம்முடைய விருப்பத்தை, நம்முடைய காசு பணங்களை நாம் வந்து தியாகம் செய்ய முன் வந்தால் அல்லாஹ்விடத்தில் கிடைக்கிற மரியாதையை தெரியும். அந்த வகையில் நாம் பிறை பத்தாம் நாள் என்று குர்பானி கொடுக்கவிருக்கிறோம். ஆடு ஆடு என்பது ஒருவருக்கு மாத்திரம் அல்ல. மாட்டிலும் ஒட்டகத்திலும் ஏழு நபர்கள் பங்கு சேரலாம். நம்ம ஊரில் அநேகமாக ஒட்டகத்தினுடைய நடைமுறை இல்லை, மாடு நாம் கொடுக்கிற பழக்கம் இல்லை. அப்ப மாட்டிலே நாம் ஏழு நபர்கள் வரை சேர முடியும். ஒரு ஆடு என்பது ஒரு நபருக்கு சொந்தமானது. ஷாஃபி மதுஹபில் குர்பானி என்பது சுன்னத்தி முஅக்கதா என்பதனால ஒரு மனிதர், ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய குடும்பத்துக்கு நியத்து வச்சு கொடுக்கலாம் ஒரு ஆட்டை, அவ்வளவுதானே தவிர அந்த ஏழு பேருக்கு அதுல கணக்கெல்லாம் இல்லை. ஆடு என்பது ஒருவருக்குள்ளது. ஆட்டினுடைய இறைச்சியோ அல்லது ஆட்டினுடைய இரத்தங்களோ ரப்பை சென்று அடைவதில்லை. இல்லை யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். ஆட்டினுடைய இரத்தங்களோ அதனுடைய இறைச்சிகளோ ரப்பை சென்றடைவதில்லை. ஆனால் உள்ளத்தில் நாம் வைத்திருக்கக்கூடிய தக்வா அல்லாஹ்வை சென்றடைகிறது.
அந்த பிராணி என்பது அது கண் பார்வை அற்றதாகவோ அல்லது நோயுற்றதாகவோ அதனுடைய இறைச்சியை குறைக்கும்படியான நோய் நொடிகள் சீக்கு சீக்குகள் கொண்டதாகவோ இல்லாமல் மிக பரிசுத்தமான ஆரோக்கியமான ஒரு ஆடு அல்லது ஒரு மாடாக இருக்கும். ஒரு ஒட்டகம் என்று சொன்னால் அது ஐந்து வயதை நிறைவு செய்திருக்க வேண்டும். ஒரு மாடு என்று சொன்னால் அது இரண்டு வயதை நிறைவு செய்து மூன்றாவது வயது நுழைந்திருக்க வேண்டும். ஒரு வெள்ளாடு என்று சொன்னால் அது ஒரு வயதை நிறைவு செய்து இரண்டாவது வயதில் நுழைந்திருக்க வேண்டும். செம்மறி ஆடாக இருந்தால் ஆறு மாசத்தை கடந்து அது இருக்க வேண்டும். குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் அன்றைய பகல் பொழுதிலே குர்பானியை கொடுத்த பிறகுதான், தொழுத பிறகு கொடுக்க வேண்டும். கொடுத்த பிறகு நம்முடைய அந்த ரோமங்கள் களைவது போன்றவைகள், நம்ம வந்து தொழுவ போகணுமே, நம்ம வந்து சேவ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு முன்னாலே சேவ் பண்ணக்கூடாது. நம்முடைய அந்த குர்பானி பிராணியை அறுத்து முடித்த பிறகு நாம் நம்முடைய மற்ற தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அந்த இறைச்சியை நாம் மூன்று பங்காக ஆக்கி நம்முடைய அந்த என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ நம்முடைய குடும்பத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்குன்னு ஹதீஸினுடைய விளக்குறையில் எழுதுகிறார்கள், நாம ஷேர் சேர்ந்திருந்தாலும் கூட, பங்கு சேர்ந்திருந்தாலும் அதிலிருந்து நமக்கான பங்கை வாங்கி, இறைச்சியை வாங்கி நம்ம கொடுத்துட்டோம், நீங்க யாருக்காவது கொடுத்துக்கங்க அப்படின்னு அப்படின்னு தட்டி விடாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி இறைச்சி அவர்கள் சாப்பிட்டு இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா மக்காவில் கொடுக்கப்பட்ட குர்பானி இறைச்சியை ஒரு சஹாபியிடத்திலே சொல்லி அதை பதப்படுத்தி கிட்டத்தட்ட உப்பு கண்ட மாதிரி அதை போட்டு மதீனாவுக்கு வர்ற வரை நாங்கள் ஏழு எட்டு நாட்களுக்கு மேலாக அதை பயன்படுத்தினோம், சாப்பிட்டோம். ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு நாளுக்கு மேல் அதை சேகரிக்க கூடாதுன்னு சொன்னார். அதற்கு பின்பு அதை எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் சேகரித்து வைத்து சாப்பிடலாம் என்று அனுமதி கொடுத்தார். ஆக மொத்தம் சாப்பிடணும். நாம நம்முடைய அந்த நாவிலே நாம் கொடுக்கிற அந்த இறைச்சியை நாம சுவைக்க வேண்டும். அறுக்கக்கூடிய நபர்கள் அந்த பிராணியின் மீது இறக்கப்பட வேண்டும். ஹதீஸில் வந்திருக்கு, இன்னல்லாஹ கதப அலைக்குமுல் இஹ்சான அலா குல்லி ஷை. அல்லாஹ் தஆலா உங்களின் மீது எல்லா வஸ்துக்களின் மீதும் நீங்கள் கிருபை காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா விதித்து விட்டார். கதப அலைக்குமுல் இஹ்சான், உபகாரம் செய்வது, ஒரு மென்மையாக நடந்து கொள்வது. அதுக்கப்புறம் நபி அவங்க சொன்னாங்க, நீங்கள் குர்பானிக்காக வேண்டிய ஆட்டை அறுப்பதாக இருந்தால் ஃபஅஹ்சினு அன் தபஹ, அந்த ஆட்டை அறுப்பதிலே கூட நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். எப்படி ஆட்டை படுக்க போட்டுட்டு கத்தியை நாம் தீட்டிட்டு இருந்தார், கத்தியை அதை கண்ணுக்கு தெரியாத நிலையில் நாம் தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். வல் முஇத்த ஷுஃரத்தஹு, தன்னுடைய கத்தியை முன்பே தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அதை அறுப்பதிலே சித்திரவதை இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இரண்டு மூன்று ஆடு அறுக்கக்கூடிய நபர்கள் ஒரு ஆட்டுக்கு முன்னாலேயே அடுத்த ஒரு அடுத்த ஆட்டை அறுத்திட்டு கூடாது. இதெல்லாம் நமக்கு தெரியும், நடைமுறையில் இருக்கானாலும் ஹதீஸனுடைய ஒளியில் நாம் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு ரொம்பவும் வலியுறுத்தி சொன்னார்கள். ஒரு சஹாபி அப்படி அறுத்ததை நபி அவங்க கண்டிச்சாங்க.
ஒரு சஹாபி அந்த ஆட்டை வளர்த்திட்டு கத்தியை தீட்டிட்டு இருந்தார். அப்ப நபி கூப்பிட்டு, ஏப்பா ஒரு தடவை அதை சாகடிச்சா பத்தாதா, பல தடவை அதை சாகடிக்கணுமான்னு கேட்டார். ஏன்னா அந்த கத்தியை பார்க்கும்போது அதுக்கு அப்படியே கண்ணெல்லாம் மேலே போய் அதுவே ஒரு சாவு மாதிரி ஒரு இறப்பு மாதிரி இருக்காது. இப்ப நபி சொல்றாங்க, பல முறை நீ வந்து அதை சாகடிக்க விரும்புகிறாயா என்று கேட்கிறான். இப்ப இஸ்லாமிய பெரியவர்களே, நம்முடைய தப நாம கொடுக்கிற அந்த அமல் என்பது அது அல்லாஹ்வுக்காக உள்ளது. அதிலே கூட அல்லாஹ்வுக்கு தான் நம்ம செய்கிறோம் என்று காட்டுமிராண்டித்தனமாக அல்லது சற்று கடுமையாக நடந்து கொள்ளாமல் அதனை உபகாரத்தை வெளிப்படுத்த வேண்டும், அதற்கான நடைமுறைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய அந்த குர்பானியினுடைய அமல்களை பொருந்திக் கொள்வானாக. நாம் கொடுக்கிற அந்த குர்பானியினுடைய பிராணி நாளை கியாமத்து நாளை அது கொம்புகளோடு அதனுடைய அந்த இதோடு வரும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குமே. அல்லாஹ் அந்த சந்தோஷத்தை தந்தருள் புரிவானாக என்கிற நல்ல துவாக்களோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் மன அமைதியோடும் இன்பத்தோடும் அல்லாஹுவை நின்று தொழுது வணங்கி வழிபடும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர், நமது மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் யாவருக்கும் தந்தருள்வானாக. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து வாழுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மருத்துவமனை சிரமங்களை விட்டும் செலவுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. தௌபா இல்லாத திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக என்கிற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோரும் துவாவை ஆதரவு வைத்தவனாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.